ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைணவம் என்கின்ற பகுதியிலே பதிமூன்றாவது பகுதி இன்று. பொதுவா லோகத்திலே நாம் புதையலை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா சித்தாஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான கண் மையை கொண்டு அந்த புதையலை கண்டுபிடிப்பார்கள். அதுபோல ரங்கநாச்சியாரினுடைய பெருமைகளை எல்லாம் வேதாந்தங்கள் வேதங்கள் மறைமுகமாக நமக்கு சொல்லுகின்றதே, அதை எப்படி உணர முடியும் என்று சொன்னால் பக்தி என்கின்ற மையை கொண்டே நாம் அறிய முடியும் என்பதைத்தான் சுவாமி பராசர பட்டர் ஒரு ஸ்லோகத்திலே மிக அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். சரி, இந்த கண்மையை கொண்டு லோகத்தில் இருக்கக்கூடிய புதையலை நாம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா பக்தி என்கின்ற மையை கொண்டு ரங்கநாச்சியாரினுடைய பெருமையை மேன்மையை அறியும்படியான ஞானம் மற்றும் புரிதல் நமக்கு ஏற்படும்னு சொன்னா என்ன புதையலை நாம் பெறலாம்? நம்பெருமாள் என்கின்ற புதையலையே ஆபரணமாக நாம் பெற்றுவிடலாம் என்பதையும் நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். மனசி விலசதா அக்ஷ்ணா பக்தி சித்தாஞ்சனேன, பக்தி என்கின்ற சித்தாஞ்சனமான மை, அந்த மையை கொண்டு நாம் பெரிய பிராட்டியாரினுடைய பெருமைகளை எல்லாம் வேதங்கள் மறைமுகமாக காட்டியிருக்கக்கூடியதை புரியும்படியான ஒரு ஞானம் நமக்கு ஏற்படும் என்று சொல்றார். அந்த பக்தியையும் அவளே நமக்கு நல்க வேண்டும் என்றும் இதிலே பிரார்த்தனை பண்ணுகின்றார். ஸ்ருதி சிரசி நிகூட்டம் லக்ஷ்மி தே வீக்ஷமானாகா, கோட்டி கடைக்கண் பார்வையிலே ஒரு துளியாகிலும் நம் மீது பட்டது அப்படின்னு சொன்னால் அந்த பக்தி நமக்கு ஏற்படாமல் எப்படி போகும்? அந்த பக்தி நமக்கு ஏற்படும். ஆக லோகத்திலே இந்த புதையலை பெற்ற பிறகு, மையை கொண்டு கண்மையை கொண்டு புதையலை பெற்ற பிறகு நாம் ஆபரணாதி வஸ்துக்கள், வாழ்வதற்கு தேவையான வஸ்துக்களை எல்லாம் நாம் செய்து கொள்கின்றோம். அதுபோல ரங்கநாச்சியாரினுடைய பெருமையை உணரும்படியான ஞானம் நமக்கு பெற்ற பிறகு அவளுடைய திருவடிகள் நமக்கு சித்திக்கும். அவளுடைய திருவடிகளை முன்னிட்டு கொண்டே புதையலான ஆபரணமான பெரிய பெருமாளும் நமக்கு கிடைப்பார் என்பதை நமக்கு இங்கே காட்டிக் கொடுக்கிறார். நிதிமிவ மகிமானம் புஞ்சதேயே அபி தன்யாகா நனு பகவதி தெய்வீம் சம்பதம் தே பிஜாதா. நிதியானவள், நிதி, உண்மையான நிதி, சேம நிதியே என்று அமுதனார் ராமானுஜரை கொண்டாடினார். வைப்பாய நிதியாம் என்று எம்பெருமானை கொண்டாடினார்கள் ஆழ்வார்கள். வைத்த மாநிதி என்று எம்பெருமானை கொண்டாடினார்கள் ஆழ்வார்கள். இங்கு பராசர பட்டர் நிதியானவள், அந்த நிதி கிடைப்பதற்கு நமக்கு புருஷகாரமாய் இருக்கக்கூடியவள்.
பிராட்டியினுடைய மேன்மையை தெரிந்து கொள்வதே பேருதானே, அதுவே நிதிதானே. அதை பெற்ற பிறகு நமக்கு எம்பெருமான் எப்படி கிடைக்காமல் செல்லுவான்? ஆக பிராட்டியினுடைய கோட்டி கடாட்சம் பார்வையிலே ஒரு துளியாகிலும் நம்மீது பட வேண்டும். அந்த எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சேர்ந்திருக்கக்கூடிய சேர்த்தியிலே நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதையும் பிராட்டி, பெரிய பிராட்டியார் ஜெகன்மாதாவான ரங்கநாச்சியாரே நமக்கு அருள வேண்டும் என்று இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நாமும் பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ.